நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் ஓய்வூதியர்களுக்கு அடையாள அட்டை 4 முக்கிய அறிவிப்பு. என்ன வகையான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது, இதன் மூலமாக எந்தெந்த ஓய்வூதியம் வாங்குபவர்கள், எந்தெந்த பென்ஷன் வாங்கக்கூடிய பென்ஷன்தாரர்கள் என்ன வகையான அடையாள அட்டை பெறுவதற்கு விண்ணப்பங்களை எவ்வாறு கொடுக்க வேண்டும், அதேபோல் விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து எவ்வாறு கொடுக்க வேண்டும், எங்கு சென்று இந்த விண்ணப்பத்தை பெற முடியும், அதேபோல் அடையாள அட்டையை எவ்வாறு பதிவிறக்கம் செய்து கொள்ள முடியும் என்பது பற்றி முழு விவரங்களும் வீடியோ பார்க்கலாம். இதன் மூலமாக என்னென்ன சலுகைகள் கூடுதலாக வழங்கப்படுகிறது என்பது பற்றி கூடுதல் விவரங்களும் வீடியோ பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். தமிழகம் முழுவதும் அரசு அலுவலகங்களில் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற பென்ஷன் வாங்குபவர்களுக்கு அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் பின்பற்ற வேண்டிய புதிய நடைமுறை மாற்றங்கள் பற்றிய தகவல்களும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது ஓய்வூதியதாரர்களுக்கு அடையாள அட்டை பற்றி முக்கிய உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. DoT ஓய்வூதியர்கள் அனைவரும் ஓய்வூதியர் அடையாள அட்டை பென்ஷனர் ஐடென்டிட்டி கார்டு பெற விண்ணப்பம் செய்வது சார்ந்து அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளது. அதை பற்றி முழு விவரங்களும் பார்க்கலாம். ஓய்வூதியர்கள் அனைவருக்கும் அடையாள அட்டைகளை பென்ஷனர் ஐடென்டிட்டி கார்டு வழங்குவதற்காக PRCCA DoT Tamil Nadu circle அலுவலக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஓய்வூதியர்கள் அனைவரும் உரிய படிவத்தை பூர்த்தி செய்து அந்த படிவத்துடன் 2 போட்டோ, ஒன்று படிவத்தில் ஒட்ட வேண்டும், மற்றொன்று தனியாக ஒரு கவரில் போட்டு அனுப்ப வேண்டும். PPO நகல், ஆதார் கார்டு நகல் ஆகியவற்றை பின்வரும் விலாசத்தில் உள்ள அலுவலகத்திற்கு நேரிலோ அல்லது ஸ்பீட் போஸ்ட் மூலமாகவோ சமர்ப்பித்திடுமாறும் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். முகவரி: CCA pension office address, deputy controller of communication, account pension DoT cell, office of principal CCA, Tamil Nadu circle, TNT complex, first floor, number 60, Ethiraj சாலை, எக்மோர், சென்னை 600008 என்ற முகவரிக்கு அனுப்புமாறும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா ஓய்வூதியதாரர்களுக்கு புகைப்படத்துடன் கூடிய மருத்துவ காப்பீடு அடையாள அட்டை வழங்கும் பணியை உடனடியாக தொடங்க வேண்டும் என மாவட்ட கருவூல அதிகாரிகளுக்கு தமிழ்நாடு அரசு ஆணையிட்டுள்ளது. ஓய்வூதியம் பெறுவோருக்கு மருத்துவ காப்பீடு வழங்கும் திட்டத்திற்காக கருவூல மற்றும் கணக்குத்துறையின் தரவுத்தளத்தில் இருந்து விவரங்கள் எடுக்கப்பட்டு உரியவர்களுக்கு மருத்துவ காப்பீடு அடையாள அட்டை வழங்கப்படுகிறது. இந்த நிலையில் அடையாள அட்டையில் பயனாளி மற்றும் துணைவர் புகைப்படத்தை இணைக்க வேண்டும் என்று ஓய்வூதியர்கள் சங்கங்கள் சார்பில் அரசுக்கு கோரிக்கை வைக்கப்பட்டது. இதையடுத்து புகைப்படத்துடன் கூடிய அடையாள அட்டைகளை வழங்குவதற்கான தகுந்த படிவங்களை ஓய்வூதியதாரர்களுக்கு வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. பூர்த்தி செய்யப்பட்ட படிவங்கள் தேசிய சுகாதார காப்பீடு திட்டத்தின் இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்படும். அதன் பின்பு பயனாளிகள் தங்களுக்கான அடையாள அட்டையை பதிவிறக்கம் செய்து பயன்படுத்திக் கொள்ள முடியும். ஆண்டுதோறும் வாழ்வுச் சான்றிதழை வழங்குவதற்காக நேர்காணலுக்காக கருவூல அலுவலகங்களுக்கு வருவோரிடம் அலுவலர்கள் படிவங்களை வழங்கி பூர்த்தி செய்து பெற வேண்டும் எனவும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த படிவங்களின் அடிப்படையில் அடையாள அட்டையில் ஓய்வூதியதாரர்களின் விவரங்கள் திருத்தப்படுவதோடு புகைப்படமும் பதிவேற்றம் செய்யப்படும். இது குறித்த கடிதத்தை அனைத்து மாவட்ட கருவூல அதிகாரிகள், சென்னையில் உள்ள சம்பளம் வழங்கும் அதிகாரி ஆகியோருக்கு தமிழ்நாடு கருவூல மற்றும் கணக்குத்துறை ஆணையர் கே. விஜயேந்திர பாண்டியன் அனுப்பியுள்ளார் எனவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதன் மூலமாக இந்த அறிவிப்புகள் வெளியிட்ட பின்னர் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக ஓய்வு ஓய்வூதியர்கள் வந்து தங்களது வாழ்வுச் சான்றிதழுக்கான வாழ்வுச் சான்றிதழ் நேர்காணல் செய்வது வந்து புதிய மாற்றங்கள் வந்து சென்ற ஆண்டு கொண்டு வரப்பட்டது. அதன் அடிப்படையில் ஓய்வூதியர்கள் தாங்கள் ஓய்வு பெற்ற மாதத்தின் அடிப்படையிலும் குடும்ப ஓய்வூதியர்கள் தாங்கள் ஓய்வூதியம் பெறக்கூடிய மாதத்தின் அடிப்படையிலும் ஆண்டுதோறும் நேர்காணல் செய்யக்கூடிய நடைமுறை கொண்டு வரப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா ஓய்வூதியர்கள் தங்களது நேர்காணலுக்காக செல்லும் போது அங்கு படிவங்களை இந்த ஓய்வூதியர்களுக்கான புகைப்படத்தில் அதாவது மருத்துவ காப்பீடு அடையாள அட்டை வழங்கக்கூடிய பணிகள் வந்து தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் அதற்கான படிவத்தை வாங்கி நேர்காணலுக்கு செல்லும்போது அலுவலரிடம் படிவத்தை வாங்கி பூர்த்தி செய்து கொடுக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த உத்தரவுகள் அறிவிப்புகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு எது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷனில் பெறுவேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.